ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒம்பதரை, வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு நேற்று அரைச்சி போடும்போது அதிலே கொஞ்சமாக அரிசி மாவு இருந்தது. அது போட்டு அது கூடவே ஆட்டி எடுத்துட்டேன். தேங்காய் கொஞ்சமாக திருவி போட்டு அதில் தான் இன்றைக்கி வந்து ஆப்பம் ஊற்றி பார்க்கலாம். நிறைய நாள் அந்த மாதிரி ஊற்றுவேன், நல்லா வரும். சில சமயம் நல்லா வராது. ஆப்ப கடாய் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஆப்ப கடாயே தூக்கி குப்பையில் போட்டுட்டேன் நான். கடைசியில் இந்த கடாயில் ஏதோ ஊற்றி பார்க்கும்போது சூப்பராக வந்துச்சு. அப்போ ஏதோ மாவு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். கடாய்க்கு கடாய் வடை போச்சேங்கிற மாதிரி ஆப்ப கடாய் போயிடுச்சு. இப்போ வந்து ஆப்பம் வந்து ரெண்டு சுட்டிருக்கேன். அதில் வந்து வெல்லமும் தேங்காய் துருவல் நடுவில் போட்டிருக்கேன். போட்டு சுட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே இந்த மாதிரி சுட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி மாவு அரைக்கும்போது ஒரு நாலு கரண்டி, அதாவது ஒரு கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருந்தால் போட்டுக்கோங்க. எந்த மாவு, கடை மாவு, இது நான் ரேஷன் அரிசி தான் போட்டிருக்கேன். கடை மாவு இருந்தாலும் எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக தேங்காயும் அதிலே திருவி போட்டு அரைச்சிட்டு கரைச்சி வச்சுட்டிங்கன்னு வைங்க, நல்லா புளிச்சு ஆப்பம் சூப்பராக வருது. பாருங்கள், தெரியுதா பாருங்கள், நல்லா குண்டு குண்டு நல்லாவே வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி வந்து ஒன்றாக போகுது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு கடைசியில் என் பையன் வந்து எப்போ சாப்பாடு கட்டி கொடுன்னு சொல்கிறான்னு மெசேஜ் போட்டு அதுக்கப்புறம் தான் இதை செஞ்சேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் பண்ணியிருக்கேன். கெஸ் பண்ணியிருப்பீங்க நீங்கள் என்ன அப்படின்னு. எஸ், அதே தான் தேங்காய் பால் சாதம். ரெண்டு பேருக்கு பண்ணியிருக்கேன். இன்னும் ஜாஸ்தியாக எடுப்பது பயந்து பயந்து பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுப்போம். அடுத்து இங்கே என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிருக்கேன். அதாவது வந்து கொஞ்சம் நல்லா இதுவாக இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிருக்கேன், ட்ரை பண்ணாமல். அடுத்து இங்கே வந்து மேங்கோ சீசனுக்கு மாம்பழம், அப்புறம் மோர் அடித்து வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. டின்னர் பாக்ஸில் கட்டும்போது நான் காட்டுறேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காலையில் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஜன்னலில் ரொம்ப வெளிச்சம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் ஒரு கர்ட்டனை நானே தயார் பண்ணி அதுக்கு ஒரு பைப்பையும் நானே தயார் பண்ணி நானே போட்டு விட்டேன். பைப்பை நான் தயார் பண்ணல, அந்த பைப்பை வச்சு ஒரு ஒரு கர்ட்டன் ஒன்று ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் மாதிரி போட்டு விட்டாச்சு. மீதி கொஞ்சம் வெளிச்சம் போட்டு விட்டுருக்கேன். ஓகேவா, நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாடெல்லாம் போட்டுட்டேன். எனக்கு இது எனக்கு விவேக் சார் சொன்ன மாதிரி தேங்காய் பால் சாதம், அப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், மாம்பழம் கொட்டை, அப்புறம் என்னோடய பையனுக்கு டின்னர் பாக்ஸ் கட்டிட்டேன். பார்த்தோன்னே பயப்பட போகிறான், இவ்வளோ பெருசாக அவன் சாப்பாடு சாப்பிடவே மாட்டான், கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் எடுத்துருவேன். அப்புறமா அவனுக்கும் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் வச்சாச்சு. அடுத்து எங்கள் மாம்பழம் வந்து பாக்ஸ் வரணும், அவன் கொண்டு வந்தால் தான் வைக்க முடியும், வீட்டில் இல்லை. ஓகேவா, இதுக்கும் மூடியை காணோம். ஒன்லி இதுக்கு மட்டும் தான் மூடி இருக்குது. லைட்டாக மூடி வைக்கிறோம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறேன்.
இப்போ வந்து சாப்பாடு என்னன்னு தெரியல, ரொம்ப பெருசாக தெரியுது. இது எப்படி ஸ்மால் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, சாரி. நான் ரைஸ் மட்டும் போ சாப்பிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு குறைச்சலாக இருந்தது, கொஞ்சமாக தூவி விட்டேன். மைல்டான காரமெல்லாம் ஒன்றுமே இல்லை, சப்புன்னு தான் இருந்தது. உப்பு குறைவாக இருக்குது. பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டு பார்க்கணும். ஆக்சுவலாக வெங்காய பச்சடி வச்சு நல்லா இருந்திருக்கும், வைக்கலை. நல்லாயிருக்கு, சாப்பிட்டு போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.